So we put on Christ.
நம்ம இயேசுவை தரித்திருக்கிறோம்.
We have put on the new man.
நம்ம அந்த புதிய மனிதனை தரித்திருக்கிறோம்.
All things have passed away.
பழையவைகள் ஒளிந்து போனது.
And Romans 13:12, we see that put on the armor of light.
13:12
Put on the armor of light. Light தரித்துக் கொள்ளுங்கள்.
லைட்டை தரித்துக் கொள்ளுங்கள்.
So, who is light?
யார் அந்த வெளிச்சம்?
Jesus. So we put him on.
Jesus. So யாரை நம்ம தரித்துக் கொள்ளுகிறோம்?
1 Corinthians 15:53 says, put on the imperishable. So, put on the imperishable. அழியாததை தரித்துக் கொள்ளுங்கள். Colossians 3:12-14, put on love.
கொலோசியர் 3:12-14 அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.
First Thessalonians 5:8, put on faith and love and hope.
1 தெசலோனியர் 5:8 விசுவாசத்தையும் அன்பையும் நம்பிக்கை தரித்துக் கொள்ளுங்கள்.
அன்பையும். 1 Peter 3:34, it talks about the inner self.
1 பேதுரு.
So we are called to be witnesses.
நம்ம எல்லாரும் சாட்சிகளாக இருக்க அழைக்கப்படுகிறோம்.
In the book of Acts, the word witness comes 21 times.
Acts புத்தகத்தில் நம்ம அந்த விட்னஸ்ன்ற வார்த்தை 21 வாட்டி வருது.
We know that Jesus was not a Christian.
இயேசு வந்து கிறிஸ்தவர் அல்ல.
Yes? <laughs> But the disciples were called Christians because they resembled Christ.
சீஷர்கள் கிறிஸ்து என்று அழைக்கப்பட்டார்கள், ஏனால் அவர்கள் கிறிஸ்துவை போல இருந்தார்கள்.
Just imagine, Paul says, imitate me.
Pavul சொல்லுகிறார், யோசித்து பாருங்களேன், என்னை பார்த்து என்னை போல இருங்க.
என்ன போல கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். Can we say imitate me?
நம்ம சொல்ல முடியுமா என்னை போல இருங்கன்னு யாராவது பார்த்து சொல்ல முடியுமா?
Frankly, I cannot. I don't know about you. I cannot say imitate me.
உண்மையாக சொல்லுகிறேன், என்னால் சொல்ல முடியாது அதை.
Okay? And Paul says that.
Pavul சொல்லுகிறார்,
Except for my chains, I pray that you'll be like me. Because he was able to practice it.
ஏன்னா அது அவர் பிராக்டிஸ் பண்ணுகிறவராய் காணப்பட்டார்.
So long we saw the book of Acts through the glasses of the gifts of the Spirit.
Books of ஆக்ஸை எப்போவுமே நம்ம ஆவியின் வரங்களால தான் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்த்துருக்கோம், அந்த கண்ணாடி மூலியமாக தான் பார்த்தோம்.
அந்த கண்ணாடி மூலியமா தான் பார்த்திருக்கோம். But let's start seeing the same book of Acts through the glasses of the fruit of the Spirit.
அதே புக் ஆஃப் ஆக்ஸை ஃப்ரூட்ஸ் ஆஃப் the ஸ்பிரிட்ன்ற கண்ணாடி மூலியமாக பார்க்க ஆரம்பிக்கணும்.
I don't have time. I have pages, but I don't have time. Anyway, you can go home and start doing your own meditation.
எனக்கு நேரம் இல்லை, நிறைய page. நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் ஒரு உங்கள் சொந்த மெடிடேஷனை.
What is the first fruit?
முதலாவது கனி என்ன?
Love.
அன்பு.
Can you find love in the Acts of the Apostles, in the book?
Acts of the apostle புக்கில் லவ் இருக்கா?
They had everything in common.
எல்லாமே காமனாக இருந்துச்சு.
See, I have about 25 acres of land.
எனக்கு ஒரு 25 ஏக்கர் லேண்ட் இருக்கு விசுவாசத்தில்.
Faithல.
ஆமேன்.
He has about, எவ்வளவு வேணும்?
ஒரு 100.
அட, பயங்கரது 100 இருக்கு. Okay, somebody has only 2 acres of land.
யாரோ ஒருத்தருக்கு 2 ஏக்கர் தான் இருக்கு.
And they all sold everything and kept it common and they were sharing.
எல்லாத்தையும் வித்துட்டு அதை பொதுவாக ஆக்கி எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டாங்க.
Tell me the truth, can we really imagine it?
உண்மையா சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஒரு காரியத்தை உங்களால் யோசிக்க முடியுதா? எல்லாத்தையும் வித்துட்டு எல்லாம் பொதுவாக மாத்துறதுக்கு
Can we do that at least in our family?
குடும்பத்திலேயாவது பண்ண முடியுதா? ஊழியத்தை விட்டுருங்க,
<laughs> Forget the church, forget. Can we do that in our family?
சர்ச்செல்லாம் விட்டுருங்க, குடும்பத்திலேயாவது உங்களால் பண்ண முடியுமா?
Today, many families fight because they have a lot of wealth.
நிறைய குடும்பங்கள் சண்டை போடுறாங்க. எதனால? அவங்க நிறைய சொத்து இருக்கிறதுனால.
I want this wealth, I want this, I want that.
எனக்கு இந்த சொத்து வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும்னு சண்டை போடுறாங்க.
But just imagine Acts, they did that.
ஆனால் யோசித்து பாருங்களா, அப்போஸ்தலர் காலங்கள்ல அதை எப்படி செஞ்சாங்க?
It's beyond what we can really imagine.
யோசனைக்கு மேலான ஒரு காரியம்.
Do you remember anyone who sold everything they had and came, kept it at the apostles' feet? Who's that? Satama, Satama.
அந்த நபர் எல்லாத்தையும் வித்துட்டு அப்போஸ்தலருடைய கால்கள் அடியில வந்து போட்டாங்களா ஜுவல்ஸ் எல்லாம்.
வேற யார் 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 ஞாபகம் இருக்குது? அனனாயஸ். அப்புறம் வேற சத்தமா சொல்லுங்க ஆண்டி, ஷெக்கின் ஆண்டி என்ன சொன்னீங்க? Barnabas.
Barnabas.
So I think we have to clap your hands. I think you deserve a big salute because எந்த மீட்டிங்ல கேட்டாலும் ஃபர்ஸ்ட் அனனியா சஃபீரா தான் சொல்லுவாங்க.
உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த மீட்டிங் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் அனனியா சப்னியா தான் சொல்லுவாங்க.
We forget the Barnabas who sold everything and laid it at the apostles' feet.
ஆனால் மறந்துடுறோம், பர்னபாஸ் எல்லாவற்றையும் விற்று விட்டு அவருடைய கால்களில் போட்டாங்க, அப்போஸ்தலருடைய கால்கள்.
Till that moment, it was very peaceful. They were walking in love.
அந்த வினாடி வரைக்கும் எல்லாரும் அன்பில் சந்தோஷத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
So let me tell you something. God is very serious about it.
ஒன்று சொல்லுகிறேன், ஆண்டவர் இதை குறித்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறார்.
I like to preach grace. I don't want to say anything negative.
நான் கிருபையை பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுகிறேன், ஆனால் நெகட்டிவாக என்னமோ சொல்லணும்னு ஆசைப்படல.
But when there is something that spoils the unity, and if you are the person who spoils the unity, sometimes we need to really think twice.
ஒரு மனதை கெடுக்கிற காரியமா இல்லை நபராய் காணப்பட்டால் அதை ஜாக்கிரதையாய் பார்க்க வேண்டியது நிச்சயமாக இருக்குது.
I don't think Ananias and Sapphira did anything wrong except spoiling the unity, because it's their property. They can do whatever they want with it, but the unity got spoiled.
அனனியாவும் சப்பரையாவும் பெரிய தப்பு ஒன்றும் பண்ணல. ஒன்னே ஒன்று, அந்த ஒரு மனதை உடைச்சாங்க, அவ்வளோதான்.
We have some people in our churches.
நம்ம சபையில் சில பேர் இருக்கிறாங்க,
They are specially anointed for that.
அவங்க ஸ்பெஷலாகவே அதற்காக கிருபை பெற்றவங்களா வரங்கள் பெற்றவங்களா இருக்கிறாங்க.
We need to pray for them.
அவங்களுக்காக ஜெபிக்கணும், உண்மையாக அவங்களுக்காக ஜெபிக்கணும்.
We need to really pray for them. Amen? That God should change them.
amen. ஆண்டவர் அந்த நபர்களை தொடணும்.
And we should be careful that we are not one of that kind.
நம்மளும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அதை போல நம்மளும் மாறாமல் இருக்க
As far as possible, blessed are the peacemakers.
எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சமாதானம் செய்கிறவர்களாய் காணப்படணும்.
Amen?
Amen.
Because you're blessed.